செங்கோடம்பாளையம் கிராம பகுதியில் தனியார் மில் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு பத்து வட மாநில இளைஞர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் அங்கு கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த வட மாநில இளைஞர்கள் குடியிருப்பு பகுதிக்குள் இதை தட்டி கேட்க சென்ற முதியவர் மற்றும் இளைஞர்கள் மீது வட மாநில இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் இரண்டு இளைஞர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் போலீசார் முறையான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
குடிக்கிறவங்க கத்தினா கூட பரவாயில்ல, குடிக்காதவங்க கத்திட்டே இருக்கிறீங்க. கிளம்புங்கப்பா.
தலையில அடிக்குது. யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல அடிச்சா ஒன்பது மாசம் குழந்தை இந்த இடத்துல வச்சா என்னங்க ஆகும்? இது வந்து கைசிங்க ஓனாட்டி நாங்க சொல்லி
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த நியூஸ் யாரை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்னா, நம்மளை நாம் எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் அண்ணன் சீமான் சொல்லிக்கிட்டே இருக்கார், அண்ணன் சீமான் சும்மா கத்திகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு புலம்பிகிட்டே இருந்தீங்களடா. அவனுங்கெல்லாம் நல்லா இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அண்ணன் சீமான் சொன்னது இன்றைக்கி நடந்துருச்சு. தன் சொந்த நாட்டில், சொந்த பூமியில், சொந்த இடத்தில் அடிபெறும் அவலத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். இன்றைக்கி நம்மளை இந்த அளவுக்கு அவர்கள் தாக்கும் சூழ்நிலையை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, நாளை நம் நாளை நம் சந்ததி என்ன ஆக போகிறாங்க? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலை நடந்திருக்கு. இதை ஆளும் தரப்பு தமிழர்கள், தமிழர்களுக்கான அரசு, நாங்கள் தமிழர்களுக்காக சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொல்கிற அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இப்படி வடமான மாநில இளைஞர்கள்கிட்ட நாம் கண்டிப்பாக ஒரு நாள் தாக்கப்படுவோம், அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் தாக்குவார்கள் என்று கூறிய அண்ணன் சீமானின் வாக்கு இன்று பலித்து விட்டது. புரிஞ்சுக்கங்கடா, இன்னும் நமக்கு பொறுத்தது போதும் அப்படின்ற இடத்துல தான் நம்மளை வச்சுருக்காங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்தான். ஆனால் வர்றவன்ட்ட பூரா உதவாங்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு அப்படின்னா எவன் வந்து மாற்ற போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணன் சீமான் சொல்கிறது இன்றைக்கி நடந்துருச்சு, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது தெரியலை. முழிச்சிக்கங்க, பொழைச்சிக்கங்க. நிறையா சொல்ல முடியாத இடத்துலையும் நம்ம இருக்கிறோம். சட்டத்தின் பிடியில், சட்டத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் நம்ம மட்டும்தான் சட்டத்தை கடைப்பிடிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம். அண்ணனின் சீமானின் பேச்சு <laughs> அப்படின்னு சொல்கிறாரு, நக்கலடிக்கிறாரு அப்படின்னு பேசின உங்களுக்கெல்லாம் உண்மையிலே நடந்த இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் பதிவுகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது உங்கள் Rkveeratips, நான் உங்கள் ஆர்கே மதுரையிலிருந்து.
கொடுக்குறாரு. இவ்வளவு தூரம் நாங்க பண்ணியுமே வட மாநிலத்தவர்கள்.